பெரம்பலூர் பாஜக மாவட்ட தலைவர் கைது செய்ததை கண்டித்து செந்துறையில் பாஜகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. பெரம்பலூர் மாவட்ட பாஜக தலைவர் செல்வராஜ் வாலிகண்டபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் நள்ளிரவில் 10க்கும் மேற்பட்ட போலீசார் அங்கு சென்று தூங்கிக் கொண்டிருந்த பாஜக மாவட்ட தலைவரை எழுப்பி கைது செய்து வேனில் அழைத்துச் சென்று கைகளத்தூர் காவல் நிலையத்தில் வைத்து அவரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மரவநத்தம் கிராமத்தில் நேற்று பாஜக கொடியேற்றி வைத்த நிலையில் அதன் அருகே உள்ள ஆர்சி பள்ளி நிர்வாகி அகஸ்டின் என்பவர் தங்களுக்கு இது மறைமுக அச்சுறுத்தலாக உள்ளதென புகாரளித்ததன் பேரில் பாஜக மாவட்ட தலைவர் செல்வராஜ் கைது மற்றும் மரவநத்தம் கிராமத்தைச் சேர்ந்த மேலும் 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து அரியலூர் மாவட்டம் குன்னம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட செந்துறையில் பாரதிய ஜனதா கட்சியின் ஒன்றிய கழக செயலாளர்கள் எஸ்.கே. புயல் செல்வம் மற்றும் என்.ஆர். ரவி ஆகியோர் தலைமையில் மாநில செயற்குழு உறுப்பினர் சோழன்குமார் வாண்டையார் கலந்து கொண்டு பொய் வழக்கு போட்ட காவல்துறையை கண்டித்து கண்டன முழக்கமிட்டனர்.
கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். தமிழக அரசை கண்டிக்கிறோம், காவல்துறையை கண்டிக்கிறோம். நிறுத்திவிடு, நிறுத்திவிடு, அடக்குமுறையை நிறுத்திவிடு. ரத்து செய், ரத்து செய், பொய் வழக்கை ரத்து செய்.
மாநில அரசு கொடி ஏற்றுவது குற்றமா? மாநில அரசு, மாநில அரசு, கொடி ஏற்றுவது குற்றமா? பறிக்காதே, பறிக்காதே, கொடியேற்றும் உரிமையை பறிக்காதே, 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 கொடியேற்றும் உரிமையை பறிக்காதே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பாஜகவின் ஆர்ப்பாட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, கைது நடவடிக்கை வாபஸ் பெறு. தமிழக அரசே, தமிழக அரசே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, மனித உரிமையை வஞ்சிக்காதே. எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம், மனித உரிமையை எதிர்க்கின்றோம். மாநில அரசே, மாநில அரசே, கொடி ஏற்றுவது குற்றமா? பறிக்காதே, பறிக்காதே, கொடியேற்றும் உரிமையை பறிக்காதே.
இதில் ஒன்றிய பொதுச் செயலாளர்கள் செல்வராஜ், பழனிசாமி, நீதிச்செல்வம், சிவசங்கர், அரசு தொடர்பு மாவட்ட தலைவர் தமிழரசன், நெசவாளர் பிரிவு மாவட்ட தலைவர் கார்த்திகேயன், அரசு தொடர்பு பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் TRK Muruganandam, விவசாயி மாவட்ட பொதுச் செயலாளர் தங்கவேல் ஆசிரியர், கலை கலாச்சார பிரிவு மாவட்ட தலைவர் சாமிதுரை, பரணம் ராஜா உள்ளிட்ட பாஜகவினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு மாவட்ட தலைவர் செல்வராஜ் மீது போடப்பட்ட பொய் வழக்கை திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தி காவல்துறையை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பாஜக மாவட்ட தலைவர் செல்வராஜ் நள்ளிரவில் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
வீட்டிற்கு தேவையான அனைத்து வகையான எலக்ட்ரிக்கல் பிளம்பிங் பொருட்கள் தரமாகவும் விலை குறைவாகவும் கிடைக்கும். BM traders and electricals, Anna சிலை அருகில், ஜெயங்கொண்டம்.